ஷம்போ சிவசம்போ, ஏகம் என் அப்பன் சிவன், சிவார்ப்பணம். மாப்பிள்ள, ஆடி மாதம் வந்தாச்சு. ஆடி மாதம் வந்தால் வருஷம் வருஷம் இதே கேள்வி தான் கேட்குறாங்க எல்லாருமே. பலி கொடுக்கறது சரியா? எப்படி பலி கொடுக்கணும்? எந்த கடவுள் பலி கேட்டார்? சாமியாக கேட்டது. ஒரு மனிதன் தன்னிடம் உள்ள சிறந்ததை கடவுளுக்கு படைக்கிறான். தன்னால் முடிஞ்ச சிறந்ததை கடவுளுக்கு படைக்கிறான். இந்த ரெண்டு வகையில் தனக்கு பிடிச்சதை கடவுளுக்கு படைக்கிறான். கண்ணப்பர் தனக்கு பிடிச்சதை கொடுத்தார். அது மாதிரி தான் எல்லாருமே செய்கிறாங்க. இதில் தவறு சரின்னு சொல்கிறக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவங்கவுங்க வாழ்கிற சூழ்நிலையில், அவங்க உருவான மண்ணில், அவங்களுடைய வாழ்வியல் சார்ந்த பழக்க வழக்கங்களில் அவங்கக்கிட்ட உள்ளதில் சிறந்ததை கொடுக்குறாங்க. அதில் எல்லாமே பார்த்திங்கன்னா பெரும்பாலும் எல்லா மதங்களுமே இறைவனுக்கு பலி கொடுக்குற உயிரினங்கள் வந்து அது பருவமெய்தி தன் இனத்தை பெருக்குனதாக இருக்கணும். கிடாயாக இருந்தால் ஆட்டுக்கிடாய் இணை சேர்ந்துருக்கணும். கோழியாக இருந்தால் கூவி கூவுற வயசு வரணுங்குவாங்க. அது ஏன்னா கோழி கூகுறப்ப, சேவல் கூகுறப்ப வயசுக்கு வந்து அது இணை சேர்ந்துருக்கும். அது மாதிரி அதனுடைய பிறவி பயனான தன் இனத்தை பெருக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் அந்த விலங்குகளுக்கு கொடுத்து பின்னர் அதை சுத்தமாக கொண்டு வந்து வச்சு நாம் நினைக்கிற மாதிரி சுத்தப்படுத்தி அதை வந்து பலி கொடுக்குறாங்க. பலி கொடுக்கறதுல பெரும்பாலும் பலி பெறும் கடவுளாக நாம் உருவகப்படுத்தி வச்சிருக்கிற முனியாண்டவர், வீர வீரபத்திரர், கருப்பராயர், என்னென்ன பேரோ எல்லா பக்கம் ஒரு பேர் இருக்குது. எல்லா தெய்வங்களும் சுற்றுச்சுவரோட மேல்கூரை இல்லாமல் தான் இருக்கும். மேக்சிமம் மேல்கூரை இருக்காது. பலி பெறும் கடவுள் மேக்சிமம் வந்து மேல்கூரை இருக்காது. அந்த கொடிமரமும் இருக்காது. அதாவது க கருடஸ்தம்பம்னு சொல்லுவோம். ஜோதி எப்போ மட்டும் நாம் மேலே கொண்டு போய் க கலையத்தில் ஜோதி ஏற்றுவோம் இல்லையா, அதுக்கு வைக்கிறதுக்கு அந்த பேர் வந்து கருடஸ்தம்பம், கருடஸ்தம்பம் அப்படிங்குவாங்க. அது வந்து அது மேலே கழுகு உட்காந்து இறைச்சி எடுத்துகிட்டு போகிறதுக்காக நட்டுனது என்னென்னமோ சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தாப்புல தான் நம்ம வெட்டுவோம். இப்போ என்ன வருதுன்னா, அதில் நாம் பலி கொடுக்கும்போது வெளிப்படுற உயிர் ஆற்றல் அந்த ஏரியா பூரா பரவி நாம் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிற இறை முகூர்த்தத்தினுடைய உள்ளே இருக்கிற அறிவியல் படி அது கொஞ்சம் தனக்கான இரையாற்றலை ரிஃப்ளெக்டிங் பண்ணுறதுக்கான செட்டப் அங்கே இருக்குது. பலிபெறும் கடவுளுடைய செட்டப் அப்படி தான் இருக்குது. அதனால் பலி கொடுக்குற உயிர் வந்து திரும்ப நமக்கு ஆசீர்வாதமாகவோ இறை ஒளியாற்றலாகவோ வருவதற்கான வாய்ப்பு அந்த கோயில் அமைச்சிருப்பாங்க. கரடு கம்பத்து பக்கத்தில் பலிபீடம் இருக்குது. அந்த பலிபீடம் எல்லா கோயிலும் இருக்குது. அந்த பலிபீடத்தில் பலியிடப்பட்ட விலங்குகளுடைய ரத்தத்தையே அதனோட நல்ல பொருளை வச்சு சாமி கும்பிட்டுருக்காங்க ஒரு காலத்தில். இப்போ வந்து அந்த இடத்துல நாம் பூ வைக்கிறோம், கனி வைக்கிறோம், எலுமிச்சம்பழம் வைக்கிறோம், பூசணிக்காய் எடுத்து பலி கொடுக்குறோம். அது அப்படித்தான். நாம் வந்து இப்போ ஓரளவுக்கு முதல்ல ஆன்மீகம் எப்போ சந்தேகங்களை கொடுக்குதுன்னா, ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவையெல்லாம் பூர்த்தியாகி அவன் வந்து உணவுக்காகவோ உடைக்காகவோ இருப்பிடத்துக்காகவோ பெருசாக ஓடி அலையாத அளவுக்கு அவனுடைய பொருளாதார நிலை மேம்பட்டதுனா தான் அவனுக்கு ஆன்மீகத்தில் தேடலும் சந்தேகம் வருது. ஏன்னா அது வரைக்கும் அப்பனாயா சொன்னதை அப்பச்சி சொன்னதை கேட்டு ஓடிட்டே வருஷம் ஒரு கடாயை வெட்டுறோம், தொழில் செய்கிறோம், எல்லோரும் கூப்பிட்டு போடுறோம், சண்டை சச்சரவு வருது, எல்லாம் சமாளிக்கிறோம், ஓடுறோம், தொழில் பண்ணுறோம், இப்படியே இருக்கிறோம். எப்போ இந்த சந்தேகமெல்லாம் வருதுன்னா அவன் பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடையும் போது தான் வருது. அப்போ தான் விரதம் இருக்கலாமா, விரதம் எப்படி இருக்கிறது, நோம்பு எப்படி கொண்டாடுறது, பலி கொடுக்கலாமா வேண்டாமான்னு எல்லா சந்தேகமும் வருது. இந்த சந்தேகத்தினுடைய சந்தேகங்களை தேடி நீங்கள் விடை, சந்தேகங்கள் ஒரு கேள்வி, விடை தேடி அலையும் போது ரொம்ப ஆழமாக உள்ளே போனீங்கன்னா எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லாமே சரிதான் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்தந்த சூழ்நிலையில் அந்தந்த மண்ணில் இருக்கிற மக்களுக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளை செஞ்சுருக்கிறாங்க. நம்முடைய வழிபாடுகளில் சனாதன தர்மத்தில் இருக்கிற வழிபாடுகளில் நம்ம சிவ வழிபாட்டில் சிவ கோத்திரத்தில் ஒவ்வொரு மனிதனும் தன்னையும் தனக்குள் இருக்கும் சவத்துள் இருக்கும் சிவத்தை உணர்ந்து தன்னை பிறவாத பெருநிலைக்கு தன்னை உயர்த்திக்கிறதுக்காகத்தான் ஆன்மீகம். வேறு ஆன்மீகத்தில் நம்ம சிவத்தேடலில் வேறு ஒன்றுமே இல்லை. வரம் தேடி அலையிறது எல்லாம் வந்து நாம் நம்ம அபிலாஷைகளுக்காக நம்மளால் எப்போ தன்னிறைவு அடைய முடியலையோ அப்போ இறைவனை துணைக்கு கூப்பிட்டு நம்ம பேராசைகளுக்கு இறைவனை வந்து துணைக்கு கூப்பிட்டு அதை அடைஞ்சு முடிச்சோடனே நம்ம ஆன்மீகத்தை தேடலாம். நீ எனக்கு இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா நான் உனக்கு பத்து ரூபாய்க்கு தேங்காய் உடைச்சிட்டு உன்னை தேடி வருவேன் அப்படின்னு சொல்கிறது ஆன்மீகம் இல்லை மாப்பிள்ள. நம்ம இயலாமையை மறைக்கிறதுக்காக அம்மா அப்பா மேலே இப்போ குறை சொல்கிறது, என்னை அந்த வீட்டில் பிறந்திருந்தால் நல்லா இருந்திருப்பேன், இந்த வீட்டில் பிறந்திருந்தால் நல்லா இருந்திருப்பேன், இப்படி படிச்சிருந்தா யார் படிக்க வேண்டாம், யார் பிறக்க வேண்டாம்னு சொன்னாங்க? கோடீஸ்வரன் வீட்டில் பிறந்திருக்கலாம், பிறக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. உங்கள்கிட்ட இருந்தால் நீ பிறந்திருக்க வேண்டியது, யார் வேண்டாங்கிற? இப்போ எங்கே பிறந்திருக்கிறோமோ என்ன சூழ்நிலையில் இருக்கிறோமோ அதை அனுசரித்து அதில் நீங்கள் முயற்சி செஞ்சு உண்மையாக இருந்து முதல்ல நான் டெவலப் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் பொ பொண்டாட்டி உள்ளே அம்மா அப்பாவை ஏமாத்துறதுக்கான முயற்சி தான் செய்கிறீங்களே ஒழிய மனப்பூர்வமாக முயற்சி செஞ்சு அதை அடையிற மாதிரி ஆள் இல்லை எனக்கு தெரியல. இருக்கிறவனால டெவலப் ஆகிட்டான், மற்றவங்களாம் சும்மா அது யார் என்ன செய்கிறாங்களோ அதை செய்கிறது. நமக்கு அது எப்படி மாப்பிள்ள ஒத்து வரும்?
புலிக்கு கோடு இருக்குதுன்னா அது புலியாக பிறந்தது, கோடோடு இருக்குது. பூனை நாம் கோடு போட்டாலும் புலியாக முடியாது. எல்லாம் ஒரே இனம்தான், புலியும் பூனையும் ஒரே இனம்தான். ஆனாலும் நாம் வந்து புலியாக முடியாதுங்கிறத புரிஞ்சுட்டு பூனையிலே நல்ல பூனையாக இருக்க என்ன வழின்னு தான் நாம் பார்க்கணும் ஒழிய, நாம் புலியாகணும்னா முதல்ல என்ன சாப்பிட்டாலும் நாம் புலியளவு வளர முடியாது. புலியுடைய உடம்புடைய இருக்கக்கூடிய அவயங்களுடைய அமைப்புக்கு ஏற்ற அளவுக்கு நாம் பெருசாக முடியாது முதல்ல. அதை புரிஞ்சுக்கணும். அப்புறம் தேவையே இல்லை மாப்பிள்ள. பக்கத்து வீட்டு பங்காளி கோடீஸ்வரனாக இருக்குன்னா நாம் கோடீஸ்வரனாக இருக்கணும்னு அவசியம் இருக்கா? நாமளாக நம்மளை வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே வைக்காமல் அவனை பார்த்து பொறாமைப்பட்டு இவனை பார்த்து பொறாமைப்பட்டு அப்படி ஆகணும் இப்படி ஆட ஆகணும்னு எதையுமே சரியாக செய்யாமல் அனுபவம் இல்லாமல் அவசரப்பட்டு மாமச்சனை ஜாமீன் போட சொல்லி அம்மா அப்பாவை ஜாமீன் போட சொல்லி எல்லாம் ஏலத்தில் விட்டுட்டு வீதியில் உட்காரும்போது ஞானம் வந்து என்ன மாப்பிள்ளை பண்ணுறது? அது குடும்பத்துக்கு ஆகாது மாப்பிள்ளை. முதல்ல இருக்கிற தொழிலை கரெக்டாக செஞ்சு அதுலேருந்து டெவலப் ஆகி அடுத்தடுத்த படிநிலைக்கு போய் அப்புறமா முழுக்க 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 தேடுவோம். அது வரைக்கும் உங்கள் குடும்பத்தினுடைய பழக்க வழக்கம் என்னவோ அதை செய்யுங்க. அது எதுவுமே தப்பு இல்லை, பாவம் இல்லை. நாம் சாப்பிட்ற உயிரினம் எல்லாம் ஒரு உயிர் இன்னொரு உயிரை பாதியாகவோ முழுசாகவோ சாப்பிட்டு தான் வாழுது. பொறுமையாக பாருங்கள், எல்லா உயிரினங்களும் இன்னொரு உயிரை வாழுது, சாப்பிட்டு தான் வாழுது. அந்த உயிரினுடைய அறிவு நிலை வேணால் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். ஓர் அறிவு உயிராக இருக்குது, ரெண்டு அறிவு உயிராக இருக்குது, மூணு அறிவு உயிராக இருக்குது. அப்படி உயிரினுடைய அறிவு நிலையில் வேணால் வித்தியாசப்படலாம். ஆனால் உயிர் இன்னொரு உயிரைத்தான் சாப்பிடுது. அரிசியாக இருந்தாலும் அது உயிர் தான், அது நெல் தான், அது வந்து நெல்லினுடைய வித்துக்கள் தான், குட்டிகள் தான், குழந்தைங்க தான். அதுக்கு ரத்தம் இல்லைங்கிறனால அது ஓகே அப்படின்னு சொல்ல முடியாது. பால் நம்மளுக்காக கறக்குது, பசுமாடு நம்மளுக்காக படைக்கப்பட்டதா? நாம் நமக்கு வேணுங்கிறதெல்லாம் பயன்படுத்திக்கிறோம் மாப்பிள்ள. நல்லா கவனிங்க, நீங்கள் உலகத்தில் மனிதனை மாதிரி ஒரு சுயநலவாதி வேறு எந்த விலங்குமே இல்லை. கடற்குள்ளே இருக்கிறதையும் பிடிக்கிறோம், வானத்தில் இருக்கிறதையும் பிடிக்கிறோம், பூமியில் இருக்கிறதையும் பிடிக்கிறோம், எங்கள் மண்ணை மண் விண்ணு கீழே அண்டம் வரைக்கும் போகிறோம். இப்படி எந்த உயிரினமும் இல்லை, நாம் தான் இருக்கிறோம். நாம் முழுக்க முழுக்க சுயநலவாதியாக இருக்கிறனால தான் நம்மளால் இறைவனை நோக்கி நகரவே முடியல. வெளி வேஷமாக தான் இருக்குது. உண்மையான சிவ நேசமும் சிவ தேடுதலும் வந்தால் நீங்கள் உங்களுக்கு எது சரியான பாதையோ அந்த பாதையை நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. அது உங்களுக்கு பிறவாத பெருநிலையை தரும். எல்லோருக்கும் பிறவாத பெருநிலையை நப்பன் ஈசன் தர வேண்டும் என நானும் வேண்டுகிறேன். சம்போ சிவசம்போ, ஓம் நமச்சிவாயா. குடும்பத்தில் நடக்கிற இந்த ஆடி மாத விசேஷங்களில் குறுக்க பூந்துட்டு எச்சு கம்மியாக பேசிகிட்டு இருக்காதீங்க. என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு சரின்ட்டு போனீங்கன்னா ஈஸியாக கடந்து போகலாம். ஓகே.